சட்டப்பேரவையில் நேற்று தாக்கல் செய்யப்பட்ட வீட்டு வாடகை ஒப்பந்த மசோதாவில் இடம்பெற்றுள்ள முக்கிய அம்சங்களை தற்போது பார்க்கலாம்.
வாடகை ஒப்பந்தத்தை பதிவு செய்யாமல் எந்த வீட்டையும் வாடகைக்கு விடக்கூடாது. ஏற்கனவே வாடகை வீடுகளில் குடியிருப்பவர்களும் தங்கள் வாடகை ஒப்பந்தம் குறித்து வாடகை அதிகாரியிடம் தகவல் தெரிவித்து உரிய பதிவு எண்ணை பெற வேண்டும். வாடகை ஒப்பந்தங்கள் பதிவு செய்யப்பட்ட நாளிலிருந்து 15 நாட்களுக்குள் வாடகை அதிகாரியால் இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். வீட்டு உரிமையாளர் வாடகைதாரரிடையே செய்யப்பட்ட ஒப்பந்தத்தின்படி வாடகை நிர்ணயம் செய்யப்படும். வீட்டில் குடியேறுவதற்கு முன் 3 மாத வாடகையை அட்வான்ஸ் தொகையாக உரிமையாளரிடம் செலுத்த வேண்டும். உடன்பாட்டின்படி நிர்ணயிக்கப்பட்ட கால வரம்புக்குள் வாடகை மற்றும் பிற கட்டணங்களை வாடகைதாரர் செலுத்த வேண்டும். வசூலிக்கப்படும் வாடகைக்கு வீட்டின் உரிமையாளர் கட்டாயம் ரசீது வழங்க வேண்டும். உரிமையாளர் ரசீது வழங்க மறுத்தால் வாடகையை 2 மாதங்களுக்கு அஞ்சல் பணவிடை மூலம் அனுப்பலாம். அதற்கு பின்னரும் ரசீது வழங்க மறுத்தால் வாடகையை உரிய வாடகை அலுவலரிடம் நேரடியாக செலுத்திவிடலாம். வாடகை மாற்றம் குறித்த விவரங்களை 12 மாதம் ஒப்பந்தம் முடிவடைவதற்கு முன்பே நில உரிமையாளர் தெரிவிக்க வேண்டும். வாடகைதாரர் வீட்டை காலி செய்ய விரும்பினால் வீட்டு உரிமையாளருக்கு குறைந்தது 1 மாதத்திற்கு முன் அறிவிப்பு கொடுக்க வேண்டும். வீட்டு உரிமையாளரின் எழுத்துப்பூர்வ அனுமதி இல்லாமல் வீட்டில் எந்த பகுதியையும் உள்வாடகைக்கு விடக்கூடாது. குடிநீர் பைப்புகளில் ஏற்படும் சிறு கோளாறுகள், மின்சார சுவிட்சுகள் மாற்றுதல், கதவு, ஜன்னல், தாழ்பால் உள்ளிட்ட சிறு சிறு கோளாறுகளை வாடகைதாரர் சரி செய்து கொள்ள வேண்டும். பெயிண்ட் அடித்தல், குடிநீர் குழாய்களை மாற்றுதல் உள்ளிட்ட பெரிய கோளாறுகளை வீட்டு உரிமையாளர்கள் சீர் செய்து கொடுக்க வேண்டும். வாடகைதாரரை உடனடியாக காலி செய்யுமாறு நெருக்கடி கொடுக்க முடியாது. அதேபோல் வீட்டை காலி செய்ய உரிமையாளர் அளித்துள்ள காலவரம்புக்கு மேல் வாடகைதாரரும் குடியிருக்க முடியாது. ஒத்துக்கொள்ளப்பட்ட பழுது பார்ப்புகளை செய்ய வாடகைதாரர் மறுத்தால் வீட்டு உரிமையாளர் அவற்றை செய்து முடித்து அதற்கான தொகையை அட்வான்ஸ் தொகையிலிருந்து கழித்துக் கொள்ளலாம். அதேபோல் உரிமையாளர் ஒத்துக்கொண்ட பழுது பார்ப்புகளை செய்யாவிட்டால் அதை வாடகைதாரர்களே செய்து கொண்டு அதற்கான தொகையை வாடகையிலிருந்து கழித்துக் கொள்ளலாம்.
வீட்டு உரிமையாளர் பழுதுபார்ப்புகளை செய்வதற்கோ வீட்டை பார்வையிடவோ விரும்பினால் வாடகைதாரரிடம் 24 மணி நேரத்திற்கு முன்பு தெரிவிக்க வேண்டும். இரவு 8 மணிக்கு மேலோ காலை 7 மணிக்கு முன்னரோ வீட்டிற்குள் நுழையக்கூடாது. உரிமையாளர் வாடகைதாரரிடையே ஏற்படும் பிரச்சினைகளை விசாரிக்க மாவட்ட கலெக்டர் நிலையில் அதிகாரிகள் நியமிக்கப்படுவார்கள். அதிகாரியின் உத்தரவு ஏற்கத்தக்கதாக இல்லாவிடில் வாடகை நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யலாம். அரசு நிறுவனங்கள், இந்து சமய அறநிலையத்துறை, வக்பு வாரிய சட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட சொத்துகள் இச்சட்ட வரம்புக்குள் வராது என்பது குறிப்பிடத்தக்கது.